ஹாய்ங்க. டியூஸ்டே ஆஃப்டர்நூன் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் போயிருந்தார். அவர் வந்து உடனே ஃபோன் பண்ணி வர சொல்லிவிட்டு கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் அத்தையும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் போண்டா போட சொல்லிவிட்டு பாயாசம்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். எதுக்கு அப்படின்னா என்னோடய ஃப்ரெண்டு வந்து வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தா, அதுக்காகத்தான். இவன் வந்து என்னோடய காலேஜ் மேட். ஓகே பார்த்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 5 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ வந்துட்டு மேரேஜுக்காக இன்விடேஷன் வைக்கிறதுக்காக வரேன்னு சொல்லியிருந்தா. அந்த ஒரு ஹாப்பினஸில் தான் ஒரு விருந்து ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போய் கூப்பிட்டு வந்துடலான்னு சொல்லிவிட்டு ஹஸ்பண்டை கூப்பிட்டு போய் பிக்கப்பும் பண்ணிட்டு வந்துட்டு வயிறு ஃபுல்லாக சாப்பாட்டு அதுக்கப்புறமா நான் என்னோடய விலாகில் பார்த்ததில் நேரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க மேடம். ஆக்சுவலாக வரேன்னு சொல்லியிருந்தா, ஆனால் வந்துட்டு இப்போ வருவா அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலை. ஒரு மாதிரி திடீர்னு அன்றைக்கி காலையில் ஃபோன் பண்ணி இப்படி வரேன்னு சொன்னது எனக்கு ஒரு மாதிரி பயங்கர சர்ப்ரைஸாக இருந்துச்சு. எப்போ வருவாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட்டோடு இருந்தேன். ரொம்ப நாள் கழித்து பார்த்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் பேசிட்டு எனக்கே ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆன மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் மற்ற ஃப்ரெண்டு கூட எல்லாத்தையும் வீடியோ கால் பேசிட்டு நிறைய ஷேர் பண்ணிவிட்டு இருந்தோம். மேடமுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் ஆக போகுது. ஸோ மேரேஜ் ஆகி மேடம் துபாயும் போக போகிறாங்க. சரி நீ லாஸ்ட்டாக நீ மேரேஜில் தான் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நீ எப்போ பார்க்க போகிறோன்னு தெரியல. அதுக்கப்புறம் நிறையா பேசிகிட்டு இருந்துட்டு மேடம் வந்து இன்விடேஷனும் வச்சுட்டு கிளம்பிட்டாங்க. என்ன இவளை பற்றி சொல்லணுன்னா என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, என் லைஃப்பில் கிடச்ச one of the best friend அப்படின்னா பூஜா தான். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாம் இருந்துட்டு ஈவினிங் வரைக்கும் இருந்துட்டு தேவ்குட்டி கூடயெல்லாம் விளாடிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் போல் கொண்டு பஸ்ஸில் வச்சுட்டுட்டு வந்துட்டேன். ஆக்சுவலாக எனக்கு மனசே இல்லை அவங்கள அனுப்புறதுக்கு. ஆனால் என்ன அவங்க போகணும், நிறைய ஒர்க்கெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. Thank you.